ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் ஒவ்வொருவருக்கும் என்னுடைய அன்பின் ஸ்தோத்திரங்களை இந்த நாளிலே நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலே கூட கர்த்தருடைய வார்த்தையை நாம் தியானிக்க போகிறோம். அதற்கு ஆதார வசனமாக மத்தேயு பனிரெண்டாம் அதிகாரம் முப்பத்தி நான்காம் வசனம். மத்தேயு பனிரெண்டு முப்பத்தி நான்கு. இருதயத்தின் நிறைவினால் வாய் பேசும். ஹல்லேலூயா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், இருதயத்தின் நிறைவினால் வாய் பேசும். நம்முடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தைகளும் உதட்டிலிருந்து புறப்பட்டு வருபவைகள் அல்ல. ஹல்லேலூயா. அது எதிலிருந்து புறப்பட்டு வருதா? நம்முடைய இருதயத்திலிருந்து புறப்பட்டு வருகிறது தான் வாயின் வார்த்தைகளாய் பிரதிபலிக்கிறது. இருதயத்திலிருந்து புறப்படுகிற வார்த்தைகள் தான் நம்முடைய வாயின் வார்த்தைகளாய் பிரதிபலிக்கிறது என்று இங்கே போடப்பட்டிருக்கு. அப்போ ஒரு மனுஷனுடைய வார்த்தைகள், ஒரு மனுஷனுடைய வார்த்தையை கொண்டுதான் அவனுடைய வாழ்க்கையில வெற்றியும் தோல்வியும் நிர்ணயிக்கப்படுகிறது. ஒரு மனுஷனுடைய வாயின் வார்த்தைகளை கொண்டுதான் சாபமும் ஆசீர்வாதமும் நிர்ணயிக்கப்படுகிறது. ஒரு மனுஷனுடைய வாயின் வார்த்தைகளை கொண்டுதான் அவனுக்கு நன்மையோ தீமையோ நிர்ணயிக்கப்படுகிறது. ஒரு மனுஷனுடைய வார்த்தை வாயின் வார்த்தைகளை கொண்டுதான் அவனுக்கு வெற்றியும் தோல்வியும் நிர்ணயிக்கப்படுகிறது. ஒரு மனுஷனுடைய வாயின் வார்த்தைகளை கொண்டு ஒரு குடும்பங்களை நம்ம கட்டி எழுப்பவும் முடியும். அதே நேரத்தில் அவனுடைய வாயின் வார்த்தைகளினால குடும்பத்தை இடித்து போடவும் முடியும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இஸ்ரவேல் ஜனங்கள் வனாந்திரத்துல நாற்பது ஆண்டுகள் இருந்தாங்க. அந்த நாற்பது ஆண்டுகள் அவர்கள் வனாந்திரத்தில் இருக்கும் பொழுது அவங்களுக்கு ஏற்பட்ட விளைவுகள் பார்த்தீங்கன்னா தோல்வி, மரணம், வாதைகள், கொள்ளை நோய்கள், சத்துரு கையில அகப்பட வேண்டிய சூழ்நிலைகள், இவையெல்லாம் ஏன் அவர்களுக்கு நேர்ந்ததுன்னா அவர்களுடைய வாயின் வார்த்தைகளினாலே அவர்களுக்கு நேர்ந்தது. அவங்க சொல்ற காரியம் பார்த்தீங்கன்னா, நாங்கள் மரித்து போவோம், எங்களுடைய சவங்கள் இந்த வனாந்திரத்துல விழும் என்பதை அடிக்கடி அந்த இடத்துல அந்த வனாந்திரத்துல அவர்கள் மோசேயோடும் ஆரோனோடும் சொல்லி கொண்டிருந்தார்கள். ஆண்டவர் சொல்றாரு, எண்ணாகமம் பதினாலாம் அதிகாரம் இருபத்தெட்டாம் வசனத்துல, நீ அவர்களோடு சொல்ல வேண்டியது என்னவென்றால், நீங்கள் என் செவிகள் கேட்க சொன்ன பிரகாரம் உங்களுக்கு செய்வேன் என்பதை என் ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன் என்று கர்த்தர் உரைக்கிறார். ஆண்டவருக்கு மோசே ஆரோனை கூப்பிட்டு சொல்றாரு, அவங்க என்னுடைய செவிகள் கேட்க சொன்ன பிரகாரம் உங்களுக்கு செய்வேன். பாத்தீங்கன்னா வனாந்திரத்துல அவர்கள் மரித்து போனார்கள். வனாந்திரத்திலுடைய சவங்கள் விழுந்து கிடந்தது என்று சொல்லி வேதத்துல பார்க்கிறோம். அப்போ நம்முடைய வார்த்தைகளை குறித்து மிகவும் கவனமாய் நாம் பேச வேண்டும். அல்லேலூயா. ஒவ்வொரு வார்த்தையை குறித்தும் நாம் பேசுகிற வீணான வார்த்தைகளை குறித்து நம்ம கடைசி நாட்களிலே ஆண்டவரிடத்தில் கணக்கு ஒப்புவிக்க வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. வீண் வார்த்தைகளை, கிழவி பேச்சுகளை, கட்டுக்கதைகளை நாம் பேசாத, வீணான காரியங்களை பேசாதபடி நம் வாயிலிருந்து நல்ல வார்த்தைகளை கூடுமானால், ஆமென், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய வாயிலிருந்து என்ன வார்த்தைகள் வந்ததா, அவருடைய வாயிலிருந்து கிருபை உள்ள வார்த்தைகள் புறப்பட்டு வந்தது.
ஹல்லேலூயா. அதுபோல நம்முடைய வாயின் வார்த்தைகள் எப்படி இருக்கணுமா? கிருபை உள்ள வார்த்தைகள், கிருபை உள்ள வார்த்தைகள், ஆமென், நல்ல வார்த்தைகள், கெட்ட வார்த்தைகள் ஒன்றும் நம்முடைய வாயிலிருந்து புறப்படக்கூடாது என்று இங்கு வேதம் சொல்லுகிறது. ஹல்லேலூயா. ஒரு கணவனும் மனைவியும் வீண் வார்த்தைகளை பேசி அவங்க பிரிந்துட்டாங்க பிரிந்துட்டாங்க ரெண்டு பேரும் வீண் வார்த்தைகளை பேசி வாக்குவாதங்களை பண்ணி ரெண்டு பேரும் பிரிஞ்சுட்டாங்க. இப்ப பெற்றோர்கள், இந்த ரெண்டு சைடு இருக்கிற பெற்றோர்கள் என்ன செஞ்சாங்க? அவங்கள ஒன்று சேர்க்க நினைக்கணும், அவங்கள இணைக்கணும், அவங்கள ஒரு மனமா இணைந்து வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள என்ன செஞ்சாங்க? ஒரு அறையில போய் அவங்கள தனியா விட்டார்கள். தனியா விட்டுட்டு அவங்க என்ன செஞ்சாங்க? வெளியே வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்க வெளியே வரும்பொழுது எப்படிப்பட்ட மனநிலையில வருவாங்க அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க வெளியே வரும்பொழுது அவங்களுடைய மனநிலை எப்படி இருந்திருக்கும்? ஒருவேளை அவங்க சந்தோஷமா கை கோர்த்துட்டு வரலாம், இல்லாட்டி மறுபடியும் சண்டை போட்டு பிரிவினையோடு அவர்கள் வரலாம். அது எதை பொறுத்து இருக்குன்னா, அவர்கள் அந்த அறையிலே பேசின வார்த்தைகளை பொறுத்து இருக்கிறது. ஹல்லேலூயா. அப்போ நம்முடைய வாயின் வார்த்தைகளினால நம்முடைய குடும்பங்களை, உறவுகளை, பாச பந்தங்களை நாம் இடித்து போடவும் முடியும். அதே நேரத்தில் நம்முடைய வாயின் வார்த்தைகளினால குடும்பங்களை கட்டி எழுப்பவும் முடியும். ஹல்லேலூயா. நீதிமானுடைய வாய் என்ன செய்யுமா? பிரியமானவைகளை பேச அறியும் என்று வேதம் சொல்லுகிறது. ஆனா மாறுபாடு உள்ளவனுடைய வாயோ, ஆனா துன்மார்க்கனுடைய வாயோ மாறுபாடு உள்ளது. பட்டய குத்துகள் போல பேசுகிறவர்களும் உண்டு. அதே நேரம் ஞானவான்களுடைய வாயோ ஹல்லேலூயா ஔஷதம். அதனால இந்த நாட்களில நாம் நல்ல வார்த்தைகளை நாம் பேசுவோம், விசுவாச வார்த்தைகளை நாம் அறிக்கையிடுவோம். ஒரு நாளும் அவிசுவாசமான வார்த்தைகளை அறிக்கையிடாதபடி நாம் பார்த்துக் கொள்வோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்றார் மார்க்கு பதினொன்று இருபத்தி மூன்றுல, எவனாகிலும் இந்த மலையை பார்த்து நீ பெயர்ந்து சமுத்திரத்திலே தள்ளுண்டு போ என்று சொல்லி தான் சொன்னபடியே நடக்கும் என்று தன் இருதயத்திலே சந்தேகப்படாமல் விசுவாசித்தால் அவன் சொன்னபடியே ஆகும் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். அல்லேலூயா. இங்க என்ன சொல்றாரு? சொல்லி சொன்னபடியே ஆமென் நடக்கும் என்று தன் இருதயத்திலே சந்தேகப்படாமல் விசுவாசிக்கும் பொழுது அவன் சொன்னபடியே ஆகும் என்று இங்கே போடப்பட்டிருக்கு. அப்போ நம்முடைய வாயின் வார்த்தைகள் தான் நமக்கு வெற்றியை கொண்டு வருகிறது, தோல்வியை கொண்டு வருகிறது. நம்முடைய வாயின் வார்த்தைகள் தான் நமக்கு நன்மையும் தீமையும் கொண்டு வருகிறது. நம்முடைய வாயின் வார்த்தை தான் நமக்கு ஆசீர்வாதத்தை சாபத்தை கொண்டு வருகிறது. நம்முடைய வாயின் வார்த்தைகள் தான் நமக்கு எல்லா காரியங்களையும், அதாவது வெற்றியும் தோல்வியும் கொண்டு வருகிறது. அதனால நம்ம வாயின் வார்த்தைகளை குறித்து மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். எல்லாமே நாவின் அதிகாரத்தில் இருக்கிறது என்று நீதிமொழிகளை போடப்பட்டிருக்கு. அதனால நல்ல வார்த்தைகளை, விசுவாச வார்த்தைகளை பெறுவோம், அறிக்கை செய்வோம், வெற்றி பெறுவோம். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.